Hi, hello, welcome to Learning Sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா CISF, அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், ஓகேங்களா? மத்திய தொழில்துறை பாதுகாப்பு படையிலேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோக்குள்ள கொடுத்துருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த வீடியோ நம்மளோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது போல் ஜாப் அப்டேட் நீங்கள் தொடர்ந்து பக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைவாய்ப்பை பற்றின முழு தகவலை நம்ம பார்க்கலாம். CISF central, அதாவது சென்ட்ரல் இண்டஸ்ட்ரியல் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், ஓகேங்களா? என்ன போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஹெட் கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. கான்ஸ்டபிள் போஸ்ட் அறிவிச்சிருக்காங்க. மொத்தம் வந்து 429 காலிப்பணிகள் அறிவிச்சிருக்காங்க. Okay, Central Industrial Security Force, central government job. இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. மொத்தம் 429 காலிப்பணிகள், ஹெட் கான்ஸ்டபிள் ஆல் ஓவர் இந்தியாக்குள்ளே தான் அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 429 காலிப்படங்கள். அஃபிஷியல் PDF link இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் கேட்டகரி வைஸ் யாருக்கு எவ்வளோ காலிப்படங்கள் அப்படின்னு சொல்லிட்டு விவரங்கள் கொடுத்துருப்பாங்க. யூஆருக்கு எவ்வளோ, எஸ்சிக்கு எவ்வளோ, எஸ்டிக்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். notification link வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த போஸ்ட்டுக்கு வந்து என்ன கல்வி தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 12th படிச்சிருந்தாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். ஸோ 12th படிச்சிருந்தாலே இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு ஈக்குவலன், 12th R அதுக்கு ஈக்குவலன் நீங்கள் எனி டிகிரி முடிச்சிட்டாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். 12th படித்தாலும் விண்ணப்பிக்கலாம். இதுதான் வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து அதிகபட்சம் 25 வயசு உள்ள யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஓகேங்களா? அப்பர் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இதில் முக்கியமாக வந்து 20/2/2019 அன்றைய தேதிப்படி உங்களுக்கு வந்து 18 வயசு ஆயிருக்கணும். 18லேருந்து அதிகபட்சம் 25 வயசுக்குள்ளே இருக்கிற யாருனாலும் இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். அப்பர் ஏஜ் லிமிட்லாம் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ஃபார் எஸ்சி எஸ்டிக்கும், 3 இயர்ஸ் ஃபார் ஓபிசிக்கும், 10 years for personal with disability கேண்டிடேட்டுமே கொடுத்துருக்காங்க. இன்னும் அதிகபட்ச டீட்டெயிலாம் நிறையா கொடுத்துருக்காங்க. ஸோ PDF வந்து அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து PDF வந்து கிளாரிட்டி பத்தலை, அதனால் வந்து அதை நான் காட்டி உங்களுக்கு வீடியோ பண்ணல. ஓகேங்களா? வேறு ஒன்றும் இல்லை. salary டீட்டெயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்காக பார்த்தீங்கன்னா 25,500லேருந்து அதிகபட்சம் 81,100 வரும் பர் மந்த் வந்து சம்பளம் கொடுக்குறாங்க. எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு போலீஸ் வேலை அப்படிங்கிறப்ப ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. அது இல்லாமல் PET, அதாவது physical efficiency test and medical examination இருக்குது. ஓகேங்களா? இங்கே வந்து ஃபிசிக்கல் டெஸ்ட்டுமே இருக்குது. அதாவது ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட் டெஸ்ட் கிடையாது, ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் மட்டும் இருக்குது. ஓகேங்களா? ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட் அந்த ஓடுறது, தாண்டுறது, அந்த ஃபுல்லப்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். And written examination, PET and physical efficiency test. Physical measurement டெஸ்ட்னா measurement பண்ணுறது, ஹைட் வெயிட்லாம் அண்ட் அதெல்லாம் டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. அது மெடிக்கல் எக்ஸாமினேஷனும் வச்சுருக்காங்க. இதான் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ். அடுத்து application fees and exam fees பார்த்தலாம். நம்ம ஜென்ரல் மற்றும் ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் வந்து வாங்குறாங்க. அண்ட் அது இல்லாமல் எஸ்சி எஸ்டி மற்றும் எக்ஸ் சர்வீஸ் PW கேண்டிடேட்லாம் நோ ஃபீஸ். ஓகேங்களா? இவ்வளோதான் வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ். ஜென்ரல் மற்றும் ஓபிசி மட்டும் 100 ரூபா. ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ள தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து ஆள் எடுக்கிறாங்க. ஸோ ஸ்டார்டிங் டேட்டு பார்த்தீங்கன்னா 21/1/2019 அன்னையிலேருந்து தான் அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் க்ளோசிங் டேட் பார்த்தீங்கன்னா 20/2/2019 அன்றைக்கி வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸ்டார்டிங் டேட்டு இந்த மாதம், அதாவது 21ஆம் தேதியிலேருந்து நீங்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்.
ஸோ க்ளோசிங் டேட்டு 20/2/2019. ஆன்லைனில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். அப்ளை பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது இல்லாமல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்குமே கொடுத்துருக்கேன். நோட்டிஃபிகேஷன் லிங்க்கில் நிறைய டீட்டெயில்ஸ், நிறைய எக்கச்சக்க டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஆல் ஓவர் இந்தியா அல்ல தமிழ்நாடுமே கொடுத்துருப்பாங்க. எக்ஸாம் சென்டர்லாம் கொடுத்துருக்காங்க. டீட்டெயிலாக படித்து பார்த்துட்டு இதுக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபில் வந்து எந்த ஒரு போலீஸ் வேலை, இந்த மாதிரி பாதுகாப்பு படை, இந்த மாதிரி கான்ஸ்டபிள் போஸ்ட் எது வந்திருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எக்ஸாம் வந்து இங்கிலீஷ்லாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, தமிழில் இருக்காது. அதனால் வந்து உங்களால் இங்கிலீஷில் எக்ஸாம் அட்டன் பண்ண முடியும் அப்படின்னா தாராளமாக இந்த போஸ்ட்டெல்லாம் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சில ரயில்வே எக்ஸாமில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்துலேயும் தமிழ் கொண்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து ரயில்வே பொறுத்த வரைக்கும் அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல் ஓவர் இந்தியாவுக்குள்ளே விண்ணப்பிக்கிற போஸ்ட் தான். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய போஸ்ட் வரதுனால வந்து பார்த்திங்கன்னா அது தமிழ்நாடுக்கு அப்படிங்கிறப்போ அது வந்து தொடர்ந்து வந்து தமிழில் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதே போல் வந்து எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபும் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வருமா அப்படின்னு சொல்ல முடியாது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இங்கிலீஷ்லாம் இருக்கும். ஸோ ஒரு சில ஜாப்ஸ் மட்டும் தான் தமிழில் கொடுத்துருப்பாங்க. அது வந்து நிறையா போஸ்ட்டு பெரிய ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறதுனால அது வந்து தமிழில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். சிஆர்பிஎஃப் இந்த மாதிரி பல மத்திய அரசு வேலைவாய்ப்புகள் இந்த மாதிரி இங்கிலீஷ் தான் இருக்கும். ஸோ உங்களால் அட்டன் பண்ண முடிஞ்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். ஜஸ்ட் உங்களால் எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னாலும் ஜஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து இந்த எஸ்சி எஸ்டி அந்த கேண்டிடேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக உங்களுக்கு தான் ஃபீஸே கிடையாது. ஜஸ்ட்டு சும்மா நீங்கள் அப்ளை பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணாலே உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் எக்ஸாம் எழுதுனதுக்கு. ஸோ ஜஸ்ட் வந்து உங்களுக்கும் வந்து இந்த எக்ஸாம் சென்டர்லாம் எப்படி இருக்கும் நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். ஸோ தயவு செஞ்சு அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் நம்ம கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. டேரெக்டாக அஃபீஷியல் வெப்சைட் போங்க, அங்கே போய்ட்டு ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இதர டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இதர டீட்டெயிலாம் கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, விண்ணப்பிக்கோட கடைசி தேதி 20/2/2019 முடிவடையுது. அதுக்குள்ளே இந்த வீடியோ உங்கள் மூலம் எவ்வளோக்கு ஷேர் பண்ண முடியும் அந்த அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு ஒரு வேலைவாய்ப்பு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். டாடா பாபாய்.